வாசம் கொண்ட சந்தன பூசு மரம், வாசம் கொண்ட சந்தன பூசு மரம் அப்படின்னு சொல்லி.
அப்படி அப்ப இப்ப வந்து மக்கள் பாரு எப்படி திரண்டு உட்கார்ந்துருக்காங்க நம்மளுடைய கருத்துக்களை கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு.
ஆமா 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 ஆமா.
ஆனா நீ ஒரு மார்க்கமா இருக்கிற.
நானா எப்படி எனக்கு தெரியுது உங்களுக்கு?
ஆமா, இல்ல இல்ல, நீ வந்து என்னமோ தெரியல, காலையில ஒரு மார்க்கமா இருக்க, என்னன்னு தெரியல. மக்கள் கூட்டத்தால மார்க்கமாயிட்டியா?
இல்ல இல்ல இல்ல.
பாரு, அலைகள்லாம் நம்ம ரசிகர் இளைஞர்களை பத்தியா எவ்வளவு துடிப்பா இருக்காங்கன்னு, சிறப்பா இருக்காங்க.
ஆமா, சிறப்பா சிறப்பா.
அந்த அடிப்படையில் வணக்கம் சொல்லியாச்சு.
வணக்கம் சொல்லியாச்சு.
இப்ப ஆட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, மிகப்பெரிய அளவுல நம்ம மக்கள்லாம் பல மூட நம்பிக்கைகள் நம்பிட்டு இருக்காங்க, அப்படிலாம் இருக்காங்க.
இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆமா, மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் நம்ம கருத்துல நம்ம சொல்லியே ஆகணும்.
சொல்லி ஆகணும். ஆமா, இது யாரு?
ஆமா, சாமி மாதிரி இருக்காங்க.
எனக்கு ஆமா,
என்னமோ சாமி, என்ன சாமி, என்னமோ சாமி, நீ தான் அடிக்கடி சொல்லுவ.
இந்த சாமியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அந்த அம்மா ஒரு மாதிரி இந்த டிவியெல்லாம் மிரட்டுவாங்க. சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி பார்த்தியா? சொல்வதெல்லாம் உண்மை.
ஆமா,
பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில வந்து என்னமோ அவங்க கணவரை கொண்டு வந்ததா சொல்லி, ஆமா, அது என்னமோ அரசுன்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சு பயங்கரமா நான் தான் சாமி, எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்துச்சு.
நிகழ்ச்சியில வந்து இன்னொரு புருஷனை கொண்டாந்து உட்கார வச்சு, அந்த அம்மா வந்து உட்காந்து கதறி கொண்டு வந்து உட்கார வச்சு பயங்கரமா சொல்லிட்டு இருந்துச்சு.
அந்த அம்மா மாதிரியே இருக்கப்பா இதை பார்த்தா.
ஆமா ஆமா.
சரி, பார்க்கறப்ப சாமி வரும்போது பயமா இருக்கு.
பேரு
அன்னபூரணி
அன்னபூரணியே தான்.
பேரை பார்த்தியா எவ்வளவு பொருத்தமான பேரு.
ஆமாமா, அந்த அன்னபூரணியில வந்து பேட்டி எடுக்கிறாங்க ஒரு நிகழ்ச்சியில.
ஆமா,
அந்த பேட்டி நெறியாளர் கேள்வி கேட்குது, நீங்க உங்க பேர் என்ன? பேர சொல்றாப்புல. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஆமா ஆமா ஆமா
இதெல்லாம் எதுக்கு இயக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அவன் எதுக்கு இயக்குது? மூளை தான் இயக்குது அப்படின்னா, இல்ல சக்தி தான் இயக்குதான் அப்படின்னு சொல்லி ஊரே ஏமாத்திட்டு இருக்கு அம்மா.
ஆமா ஆமா ஆமா, சக்தியா இருக்க, சக்தியா இருக்க, சக்தியா இருக்குன்னு சொல்லுச்சு.
ஆமா
அதனால அந்த மாதிரியே இந்த அம்மா இப்ப கொஞ்ச நேரத்துல சாமி வந்தாலும் வரப்போகுது.
ஆமா ஆமா.
அதனால இப்ப வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதனால
அப்படி பார்க்கறப்ப எனக்கு
பார்த்தாலே தெரியுது. மஞ்சளே நீராடி
ஆஹா ஆஹா,
குங்குமத்தால் பொட்டுமிட்டு பூவாடை காளியம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
அருமை அருமை.
உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானடிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
ஆஹா,
மேல்மலையனூரில் கோயில் கொண்ட எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா.
ஆமா,
மலையனூர் அங்காளி திரிசூல வாரியம்மா எங்க கொடநாடு தேவியம்மா அயலூர் நங்காளி அங்காள திருசூலி துணைவேலூர் மாரியம்மா தேவியம்மா, துணைவேலூர் மாரியம்மா தேவியம்மா, சுகமா நிறைந்தவளே சின்னமுத்து மாரியம்மா, சுகமா நிறைந்தவளே சின்னமுத்து மாரியம்மா, கைலாசேஸ்வரி பவானி அம்மா தாயே கருமாரி, கைலாசேஸ்வரி பவானி அம்மா தாயே கருமாரி.
ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு பக்தி பாடல் திடீர்னு பாடிட்டீங்களே, சாமி வந்து இப்ப வந்துட போகுதுப்பா.
ஆமா, நம்ம ஒரு காலத்துல எல்லாம் உழைச்சா சாமியா கும்பிடுவோம்.
ஆமா, அது எப்படி?
இப்ப உழைக்காம சும்மா உட்காந்தால சாமி.
ஓ சாமி, சாமி யாருமே கேட்பாங்க.
ஆமா,
என்ன சாமி யாரு? எம்மா தாத்தா, எம்மா தாத்தா அவர் வந்து போய் போவாரு.
தேவாதாதா போவாரு, கேட்பாரு,
யாருப்பா அப்படின்னு கேட்பாரு. என்ன கேட்பாரு? யாருப்பா அப்படின்னு கேட்பாரு.
யார் யார் சாமி?
சாமி யாரு அப்படிம்பாரு. சாமி
யார் சாமி? யாரு?
அதுதான் நான் கேட்கிறோம், சாமி யாரு? இப்ப இந்த சாமி இப்போ வந்திருக்கு, கண்ண சாமி.
ஆமா, ஆ
ரெண்டு பேருக்கும் நடுவில் வேற நிற்கிது, பயமா வேற இருக்கு.
பயமா இருக்கு.
திடீர்னு நாக்க திருந்தி எங்க பக்கம் ஓடுன்னு தெரியல.
நாக்க திருப்பி இங்க வாங்க, ஒரு தெரியல.
அப்படி அருமையான சாமி, ஒரு சாமி.
இப்படி ஒரு சாமி இருந்தாலும் இன்னொரு சாமி இருக்கு.
அதை ஏன் கேட்கிற? பயங்கரமான சாமி.
இந்த சாமி இல்லைன்னா 90 கிட்ஸ் சாமி, 2K kids சாமி.
இது உங்களை மாதிரி யூத்துக்கு தான் தெரியும், வயசானவங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமா, அப்படின்னா 90 கிட்ஸ் சாமினா என்ன பண்ணுன்னா எட்டி உட்காந்து அருள் வாக்க சொல்லும், அப்படியே கையாலே அசைச்சு.
ஓ சரி சரி.
இப்போ 2K kids சாமி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழே கட்டி அணைச்சு கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்கும்.
அத சொல்றியா? ஐயோ அப்பா, அது மாதிரி சாமி வேற.
சாமி அங்க என்ன
அப்படின்னா நம்ம ஆளு தமிழ் ஆசிரியர் கம்மியா வராது.
இப்ப கரெக்டா வராரு.
ஆமா ஆமா, கட்டி பிடிச்சி வந்து.
ஆமா, இப்படி ஏகப்பட்ட சாமி நம்ம இதுல.
சரி
இப்படி ஒரு சாமி இருந்தா இன்னொரு பக்கம் இன்னொரு சாமி.
சரி.
என்ன சாமி?
இந்த கோயம்புத்தூர்ல ஒரு சாமி,
கோயம்புத்தூர்ல ஒரு சாமி,
சக்கி வாசுதேவன் ஒரு சாமி இருக்காருப்பா.
என்னது ஜட்டி வாசுதேவா?
எப்பா அப்படி இல்லப்பா, ஜக்கி வாசுதேவ். நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்லு.
அட காதுல விழுவனே, தெளிவா சொல்லுங்கண்ணே.
ஜக்கி வாசுதேவ், ஜக்கி வாசுதேவ்.
என்ன பேர் அது? வாயில நுழையாத பேரா இருக்கு.
புதுசாலாம் இருக்கு.
ஆமாங்க, புதுசாதான். அது புது சாமி இல்ல, பழைய சாமி தான். அந்த சாமியை பத்தி உங்களுக்கு தெரியாது, பயங்கரமான சாமி.
அந்த சாமி என்ன பண்ணுது?
அந்த சாமி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு 600-700 ஏக்கர் அங்க மலையை உடைச்சி காடு கரையெல்லாம் பிரிச்சு எல்லாம் சரி காலி பண்ணிட்டு நேரா வந்து என்ன பண்ணாப்ல, ஒரு சிலை ஒண்ணு வச்சிருக்காப்ல.
மலையை உடைச்சி பிரிச்சு அழிச்சு எல்லாத்தையும். சிலை.
அதை பார்த்துருக்கீங்க?
ஆமா, அரை சிலை கொண்டு வந்து.
அந்த சிலையை நீங்க பார்த்துக்கிறீங்க.
அதுதான் இந்த டிவியில செல்போன்ல எல்லாத்துலயுமே இப்ப நம்ம பார்க்கணும்ல.
ஆமா,
பயங்கரமான சாமியா இருக்கும்.
நான் இப்ப பார்த்தே ஆகணும் அந்த சிலையை.
அது பண்ணா நீங்க கோயம்புத்தூர் தான் போகணும்.
கோயம்புத்தூர் தான் போகணும்.
கோயம்புத்தூர் அது தமிழ்கார கோயம்புத்தூர் இந்த அம்மா வளர்த்து போய் இந்த சிலையை ஒரு நாளைக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு சிலையை அங்க வச்சிருக்காங்க. அந்த சிலை யார் தெரியுமா?
அதை இந்தியாவே கொண்டாடிட்டு இருக்கு.
அற்புதமான சிலை.
ஆமா
அந்த சிலை யார் தெரியுமா? அந்த ஜக்கி வாசுதேவ் இருக்கார்ல, உன் வாசிக்கிற அந்த ஜக்கி வாசுதேவ், அந்த வாசுதேவ் சிலை தான் அங்க அவர் வச்சிருக்காரு.
ஆமா, ஜக்கி வாசு வச்சிருக்காரு.
அதை திறந்து வைக்கிறதுக்கு பெரிய பெரிய பெரும் தலைவர்கள் வந்தாங்க. நம்ம அந்த சாக்குக்குள்ள போக வேண்டாம் இப்போ, ஏன்னா அது வேண்டாம்.
போக வேண்டாம்.
அப்படி ஒரு தலையை கொண்டாந்து வச்சு அந்த கடலை அழிச்சு அற்புதமா வச்சுட்டார்.
ஆமா, வச்சு அழிச்சு இப்ப ஆக்சிஜனுக்கு தட்டுப்பாடா ஏற்பட்டுட்டு அங்க பிரச்சனை.
ஆமா ஆமா, எல்லாமே பிரச்சனை தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பல லட்சம் பேர் அங்க யோகா அப்படின்னு சொல்லி, ஆமா யோகா பண்ணணும்னு சொல்லி எல்லாம் ஒரு பெரிய கிரவுண்ட ரெடி பண்ணி அந்த ஸ்டேஜை பார்த்து வச்சுக்கீங்க, பயங்கரமா இருக்கும்.
பல லட்சம் பேரை ஒன்று திரட்டி சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டு பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன்,
நீங்க பார்த்துக்கலாமா?
நான் பார்க்கலையே.
பயங்கரமா இருக்கும் அந்த ஸ்டேஜ்.
NH போர் ரோடு மாதிரி அவ்வளோ நீட்டு போட்டு.
ரோடு மாதிரி இருக்கும். ரோடு இப்படி போட்டு ரோடு ரோடு போல இருக்கும்.
ஸ்டேஜ் ரோடு போல இருக்குங்களா?
ரோடு போல
ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்களா?
ஸ்டேஜ் சதுரமா இருக்கும்மா.
அது ரோட்டை காட்டுறீங்க,
ஆமா, ஏப்பா நீ பாத்துருக்க அந்த அம்மாட்ட சொல்லுப்பா.
எனக்கு தெளிவா சொல்லணும்.
என்னம்மா சொல்லணும்?
ரோடு போல இருக்குமா ஸ்டேஜ்?
ரோடு போல தான் இருக்கும் அந்த ஸ்டேஜ்.
எப்படி அது ரோடு போல இருக்கும்?
அதை நீங்க அங்கே போய் பார்த்தா தான் தெரிஞ்சுக்கலாம்.
ஏன் ஸ்டேஜ்னா 4 பேர் நிற்கிறது போல இருக்கும்.
அப்படி இல்லை, இது ரோடு மாதிரி தான் இருக்கும். நீங்க ஒரு
அந்த அந்த ஸ்டேஜை பார்த்துருக்கீங்களா? அப்படி நேரா ரோடு மாதிரி இருக்கும்.
ரோடு மாதிரியே இருக்கும்.
அதுல ஐயா வந்து என்ன பண்ணுவாரு? அந்த ஐயா ஒரே ஒரு ஆளு.
ஒரே ஒரு ஆளு, ஒரே
ஒரு ஆள் யாரு?
அவன் ஐயா தான் நம்ம ஜக்கி வாசி பயங்கரமா ஆடுவாப்ல.
ஐ பயங்கரமா எப்படி ஆடுவாங்களா நம்ம ஆளு
எப்படி ஆடுவாப்லன்னா நம்ம ஆளு ஊர்ல உள்ள பாடகர்கள் எல்லாரும் அங்க போயிடுவாங்க.
நடிகை கிடிக்கலாம் கொண்டாந்து கொட்டி
சிவராத்திரின்னு சொல்லி ஒரு ராத்திரி கூட தூங்க விடாம பயங்கரமா பண்ணுவாப்ல.
அதுக்கு ஒதுக்கி விடிய விடிய மக்கள்லாம் திரட்டி
அப்போ ஒரு பாட்டு நம்ம ஆளு போடுவாப்ல பாரு,
பாடுவார்.
என்ன பாட்டு?
பயங்கரமான பாட்டு.
பயங்கரமான பாட்டு.
யாரு
பயங்கரமான எங்களுக்கு பயமா இருக்கு.
பயங்கரமா இல்லம்மா அந்த பாட்டு இல்லாம நீங்க சொல்ற மாதிரி.
பாடு.
அது ஒரு பக்தியான பாட்டு.
ஆமா, பெரிய பெரிய வித்தாங்க எல்லாமே பாடுவாங்க.
ஆமா,
நம்ம ஆளு போனாரு.
பாடுவாங்க.
யாரு? நம்ம பாடகர், நம்ம நாட்டுப்புற பாடகர் அண்ணன் போனாரு.
ஆமா, அந்த என்ன
போய் ஏன் என்ன போய் பாடினாரு பாரு.
அவர் பாவம் கலைஞர்.
கடைசி நேரத்துல ஐயா பாண்டி இல்லை
ஆமா,
வண்டியில நெல்லை வரும், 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 வண்டியில நெல்லை வரும்.
அருமை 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 அருமை.
அப்படி இல்லை,
இந்த வண்டியில நெல்லுறோம், ஐயாவுக்கு வண்டியில் நெல்லுறோம்.
எல்லாமே ஐயா தான் வரும்.
எல்லாம் ஐயாவுக்கு தான்.
ஆமா,
அது ஒரு அற்புதமான ஒரு பாட்டு.
அம்மாவுக்கு இல்லை.
அம்மாவுக்கு இல்லைம்மா, ஐயாவுக்கு தான். ஐயா தான் அங்க ஃபங்க்ஷன் நடத்துறது.
ஐயா தான்.
அதுல எப்படி ஆளுவார் தெரியுமா?
ஆமா, எப்படி ஆடுவாரு?
இப்படி வாயா அப்படி பின்னாடி அப்படி
அப்படி வந்து வண்டியில வரும்,
வண்டியில நெல்லை வரும், வண்டியில நெல்லை வரும், வண்டியில நெல்லை வரும்.
ஊற வைக்க புத்தி நல்ல ஊற வைக்க வைகையாறு தண்ணி வரும், வைகையாறு தண்ணி வரும்.
ஐயாவுக்கு அப்படி
அப்படின்னு ஒத்த காலை தூக்கிக்கிட்டு ஆம்பளை எல்லாம் ஏற முடியாது ஸ்டேஜில்.
ஆடுவார் பாரு. ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆம்பளை எல்லாம் ஏற முடியாது.
எல்லாம் பொம்பளை தான், எல்லாம் பொம்பளை தான்.
18 வயசு பொண்ணு மேலே ஏறிட்டாப்புல. அந்த பிள்ளையெல்லாம் மேலே ஏறிடும்.
எல்லாம் மேல ஏறி ஆடும்.
எல்லா இதுவும் மேலே ஏறுறது ஆடுறது
அப்படியே எல்லாம் கீழே உட்காந்து அப்படியே பார்ப்பாங்க.
எல்லாம் பார்ப்பாங்க. அதை பார்க்கறது ஒரு கூட்டம்.
ஆமா, ஐயா மட்டும் உட்காந்து ஆடுவாரு.
ஆமா ஆமா,
ஆடிட்டு அந்த பழைய படம் உடச்சி எல்லாத்தையும் காலி விட்டு ஆடுறாரு.
உடஞ்சி ஆடுறாரு
அதை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான கூட்டம், லட்சக்கணக்கில்.
கூட்டம். ஆமா
அப்படி ஒரு சாமி, அற்புதமான சாமி.
ஆமா, இதுக்கெல்லாம் மேல ஒருத்தர் இருக்காரு.
இதெல்லாம் தாண்டி வந்திருக்காரு.
உருவாக்கி வச்சுட்டு
பயங்கரமான சாமி, பயங்கர.
படுத்திருக்காப்ல.
ஆமா.
யாரும் கேட்கறது?
யாரு?